எப்படி இந்த ப்ளூ வேல் அப்படி ஒரு விளையாட்டு வந்துச்சு இல்லையா, அதை இயக்குனவங்க யாரு எங்க இருந்து நமக்கு தெரியாது. அந்த மாதிரியான ஒரு ஒரு குரூயலான கேரக்டர் கிட்ட இந்த நாட்டினுடைய லட்சக்கணக்கான குழந்தைகள் மாட்டிக்கிட்டு இருக்காங்க.
சம்பவத்துக்கு சரியான இடம் மஜா ஆகையா.
இவர் இவர் பேசும்போது பேச விடக்கூடாதுன்னு என்ன அசைன்மெண்ட் இருக்கா உங்களுக்கு?
வர வர திரு மணிகண்டன்
அந்த நோக்கத்தோட வந்திருக்கீங்களா? நீங்க டிவி கேயா என்ன? நீங்க டிவி கேயா என்ன?
ஐயா ஒண்ணுக்கு வந்துறியா?
பொறுத்து நில்றா.
வவுறு வலிக்குதியா?
சும்மா நில்றா.
இங்க மக்களுடைய மக்களுடைய பாதுகாவலர் கவர்மெண்ட். ஒரு சிஎம் இருக்காங்க, மினிஸ்டர் இருக்காங்க, அவங்க தான் பார்க்கணும்.
கரெக்ட். நான் என்ன சொல்றேன்னா, அண்ணாமலை அவர்கள் இல்ல ஸ்ரீராம் சார் பிஜேபில ஒரு சிலருக்கு விஜய் மேல ஒரு திடீர் பாசம் அதிகமா வாழ்த்துக்கள்.
எனக்கு பாசம் சும்மா நீங்க சர்டிபிகேட் கொடுக்காதீங்க.
வாழ்த்துக்கள்.
எனக்கு
கண்டு விட்டாளையா, சூச்சமத்தை கண்டு விட்டாளே.
இதே விபத்து வேற எந்த கட்சியாவது கூட்டம் நடத்தி செய்திருந்தால் இந்த பிஜேபி பரிவாரங்கள்லாம் இப்படி வந்து நின்னு அவங்கள வந்து பாதுகாப்பாங்களா? அவங்கள கேள்வி கேட்க மாட்டாங்களா? இது வந்து
திமுக நடத்துற மாநாட்டுல இப்படி ஒரு துயரமோ அல்லது இன்னொரு கட்சி நடந்தாலோ வருவாங்களான்னு கேக்குறீங்க. அந்த கேள்வி அப்படியே
இதெல்லாம் இருக்கும்போது இது இதை தான் நான் சதின்னு சொல்றேன். இது இவ்வளவு ஆதாரத்தோட சொல்றேன்.
சார், பூ ஹாஸ்டல் மாதிரி சவுண்ட் எல்லாம் கொடுத்துட்டு குஞ்சு பொரிச்ச கோழி மாதிரி ஆயிட்டீங்க. வாடி வா.
திருவாரூர்ல அவர் வந்து என்னை பார்த்து பயந்துட்டீங்களா அப்படின்னு கேட்கிறாரு. கேக்குறாரா? வேற இடங்கள்ல எனக்கு கண்டிஷன் போடு, பிரைம் மினிஸ்டருக்கு ஹோம் மினிஸ்டருக்கு கண்டிஷன் போடுவீங்களா கேக்குறாரா? அன்னைக்கெல்லாம் ஸ்ரீராம் குறைஞ்சபட்சம் என்ன சொல்றாரு, இது தப்பு திரு விஜய், தவெக அப்படி பேசக்கூடாது, ஒரு ஒழுங்கு வேணும். நம்ம சொல்லிருக்கிறோமா?
என்ன கூப்பிட்டு தான் நிச்சயமா பேசுறேன்.
ஏதாவது இடத்துல நீங்க பேசாத இடமா? நீங்க எங்க பேசுறீங்க? நீங்க எங்க பேசுறீங்க?
என்ன போக்கு போக்கு எதிர்கட்சிக்காரன் என்ன நினைப்பான்?
இந்த இந்த இடம் பத்தாயிரம் பேர் தான் இருக்கிறது டிசைட் பண்ணுது. அப்ப அங்க ஏன் முப்பதாயிரம் பேரை விட்டீங்க?
இல்ல சார், போலீஸ் இல்ல டிஎஸ்பி போய் சொல்றாரு, நீங்க இந்த இடத்துல பேசுங்க, இதுக்கு மேல போனா நெருக்கடி வரும்னு சொல்றாரு.
இல்ல இல்லங்க.
ஆனாலும் அவங்க கேட்கலன்னு ஏடிஜிபி
எவ்வளவு மண்டகடா.
ரெண்டு இடங்கள்ல விஜய் இதே மாதிரி போனாரு, அந்த பெரிய அசம்பாவிதங்கள் நடக்கல. ஆனா டாஸ்மாக் வழக்குல ஒன்றரை வருஷம் ஜெயில இருந்து திமுக தலைவரால் வந்து மிகப்பெரிய தியாகி, உன் தியாகம் பெரிதுன்னு பாராட்டப்பட்ட செந்தில் பாலாஜி இருக்கிற கரூர்ல மட்டும் இந்த மாதிரி நடந்ததுனால தான் இதை நான் ஜாலியன் வாலாபாக் அப்படின்னு சொல்றேன்.
எது கரூர்ல மட்டும் நடந்துச்சா? டே தற்குறி, விக்கிரவாண்டி மாநாட்டுல அஞ்சு பேர் பலி, மதுரை மாநாட்டுல மூணு பேர் பலி, மாநாட்டு திடல்ல நூத்தி இருபது பேர் மயக்கம், மரக்கடையில ஐம்பது பேர் மயக்கம், நாமக்கல்ல பதினஞ்சு பேர் மயக்கம், கடைசியா தான் கரூர்ல நாற்பத்தோரு பேர் இறந்து போயிருக்காங்க. இதெல்லாம் தெரியாதுன்னு நினைச்சியா?
அந்த ஏடிஜிபியோ அந்த அந்த போலீஸ் மேல தான் சார் வரும்.
இல்ல சார், பர்மிஷன் கேட்கும்போது பத்தாயிரம் சொல்றாங்க.
அவங்களுடைய மிகவும் கடினமான பணி.
இல்ல இல்ல பர்மிஷன் கேட்கும்போது பத்தாயிரம்
ஆனா அவர்கள் மேல் தான் வந்து விட போகுது. இன்னைக்கு இன்னைக்கு எல்லாரும் நம்ம உட்கார்ந்து
கோட்டீஸ்வரர் என்ன சொல்றாரு? இல்ல கோட்டீஸ்வரர் என்ன சொல்றாரு? அங்க வந்து இருந்த கூட்டம் மட்டும் இல்ல, ஏற்கனவே முன்னாடி பாயிண்ட்ல இருந்து சேர்ந்து வர்றாங்க.
Correct sir.
ஆ, அப்ப என்ன பண்ண முடியும்?
பேரிகேட் போடுங்க சார். இந்த இடத்துக்கு மேல இல்லன்னு பேரிகேட் போடுங்க சார்.
திரு ஸ்ரீராம், திருச்சியில எங்களோட செய்தியாளர் வெற்றி தாய் குழந்தையோட வந்த தாய்மார்கிட்ட பேட்டி எடுக்கிறார். வர வேண்டாம்னு சொல்றாங்களே, குழந்தைக்கு பாதுகாப்பு இல்லையமா, ஏமா அழைச்சிட்டு வரீங்கன்னு எப்படி நீங்க சொல்லலாம்? மத்த கட்சிக்கெல்லாம் சொல்லுவீங்களா? இந்த விபத்து இந்த தவற வந்துடக்கூடாதுன்னு நம்ம சொல்றோம் இல்லையா? அந்த அக்கறை என்பதையே வேற பார்த்தா என்ன செய்வீங்க?
அப்படி கேளுங்க, அறிவு வரட்டும்.
இந்த குறிப்பிட்ட மக்களை பாதுகாக்கிறேன் அப்படின்னு எங்க கூட்டத்தை பார்க்க வர்றவங்களை பாதுகா நாங்கள் பாதுகாக்கிறோம் அப்படிங்கறது ஒப்பந்தம் பண்ணிட்டு தானே வந்திருக்காங்க. அதுக்கப்புறம்
ஓட்டு போடாத ஓட்டு போடாத மக்களுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் தானே. போலீஸ் நம்ம கடமையா இல்லையா சார்?
காவல்துறை மனிதர்கள், நம்ம வந்து கொஞ்சமாச்சும் மனசாட்சியோட பேசணும். நான் வந்து அந்த மூணு நாள் அங்க இருந்து பார்த்ததுனால சொல்றேன். குளித்தலைக்கு அவங்களுக்கு நைட் டியூட்டி முன்னால் பதினோரு மணிக்கு தான் அந்த கூட்டம் முடியுது. அதற்கு முன்னாடி கரூர், அதுக்கு முன்னாடி முப்பெரும் விழா. அவங்க என்ன மனிதர்களா இல்ல மிஷினா? அவங்களும் மனிதர்கள் தானே.
உனக்கு வேணும்டா, உனக்கு இது வேணும், இன்னும் வேணும், உன் புத்திய செருப்பாலேயே அடிக்கணும்டா.
விஜய் எப்ப பார்த்தாலும் அதே தான் சொல்லிட்டு இருக்கா. அப்படி எனக்கு நீங்க சின்ன இடத்தை தரீங்க, சின்ன இடத்தை தரீங்க, எனக்கு பெரிய இடத்தை கொடுங்கன்னு. அது ஏன் நீங்க கொடுக்க மாட்டேன்றீங்க?
அவங்க கேட்ட மூணு மூணுல ஒண்ணு தான் கொடுக்குறாங்க, மீதி ரெண்டும் இதை விட மோசம் அப்படிங்கிறது காவல்துறையினுடைய பார்வை. அப்ப ஒன்பது மணில இருந்து கூட்டம் வருது, கூட்டம் சேர்ந்ததுக்கு பிறகு கூட்டம் வெளியில போக முடியல, அவங்க உணவு சாப்பிட முடியல, தண்ணி சாப்பிட முடியல. அதை கொடுக்கிற பொறுப்பை அந்த கட்சி ஏற்க மறுக்குது.
அப்படி பச்சையா சொல்ல முடியாது, ஒரு யூகமா சொல்லலாம்.
இவர் இவரோட ஆயுதம் வந்து கூட்டங்க. அந்த ஆயுதத்தை வந்து இவர் அதீதமா பயன்படுத்துறதுனால வந்த விபத்து தான் இது.
இந்த விஷயத்தை போய் நான் வெளியே சொன்னா என் நிலைமை யோசிச்சு பாடுறா.
பொதுமக்களுக்கு நான் என்ன சொல்றேன்னா, அவர் ஒரு நடிகர், இன்னைக்கு தான் அரசியல் தலைவர், அவர் பார்க்கிற ஆர்வம் எல்லாருக்கும் இருக்கும், குழந்தைகளுக்கு நிச்சயமா இருக்கும், இளைஞர்களுக்கு இருக்கும், இளைஞர்களுக்கு இருக்கும். ஆனால் நீங்க இருந்தா தான் உங்க உயிரை காப்பாத்துறாதான் உங்க குடும்பத்தை பார்க்க முடியும்.
காவல்துறையோடு போடக்கூடிய ஒப்பந்தங்களை, நீதிமன்றத்தோடு போடக்கூடிய ஒப்பந்தங்களை மீறுவதையே மீறுவதையே அன்றாட மீறுவதையே அன்றாட வழக்கமாக வைத்திருக்கிறவர்கள் இப்படிதான் இருப்பாங்க. அவங்களுக்கு அவங்களுக்கு இப்படிதான் ஆதரவும் கொடுப்பாரு அவரு.
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா.
சாயந்தரம்க்கு இது நடக்கணும். காலையில வந்து என்ன ஃபெசிலிட்டி இருக்கணுமோ அதை தான் போட்டாங்க. இரவுக்கு அதிகமான லைட்டோ இல்ல ஒரு இன்னொன்னு எல்இடி கூட வைக்கல.
கொட்ரா, உன்னால முடிஞ்ச வரைக்கும் கொட்ரா.
செப்டம்பர் பதினேழாம் தேதி கரூர்ல நடந்த அந்த முப்பெரும் விழால முப்பெரும் விழால நாற்காலியோட உணவும் குடிநீரும் வச்சதை இவங்க அவ்வளவு தூரம் கிண்டல் பண்ணாங்க. அவங்க ஒழுங்கா கூட்டம் நடத்துறது உங்களுக்கு கேலிக்குரியதாக மாறிடுது. இந்த மனநிலை, இந்த அணுகுமுறை, கூட்டம் சேர்ந்த உடனே வரக்கூடிய ஒரு ஆணவம், ஏற்கனவே இருக்கிற ஸ்டார்டம் எல்லாம் தான் இது போன்ற பிரச்சனைகளுக்கு அடிப்படை காரணமாக.
ஒண்ணு காலதாமதம், அது வெறும் விமர்சனம் இல்லைங்க. என்னை பொறுத்தவரையிலும் முக்கிய காரணமே அதுதான். ஒரு பொதுமக்களை ஏழு மணி நேரத்துல இருந்து பத்து மணி நேரம் நீங்க வெயில நிக்க வைக்கிறீங்க, தண்ணி இல்லாம நிக்க வைக்கிறீங்கன்னா இப்படி டயர்டா இருப்பாங்க. அவங்க போய் நீங்க இப்படி லைட்டா தள்ளிங்கன்னா போதும், வேற எதுவும் பண்ண வேணாம்.
ஏங்க அவ சொல்றது நியாயம் தானே?
என்று நியாயம்.
முதலமைச்சர் உண்மையாலுமே அக்கறைப்பட்டிருந்தாரு. இந்த செத்து போன நாற்பது பேர் மேலே அதுக்கு உண்மையாலுமே தண்ணீர் துளிகள் இருந்ததுன்னா சிபிஐக்கு பாத்துங்க.
ஜெயலலிதா மரணத்துக்காக ஒரு ஒரு நபர் கமிஷன், ஆறுமுகசாமி கமிஷன் போட்டாங்க. ஒரு ஒப்பந்தம், அது ஒரு ஒப்பந்தம், ஒரு இணைப்பு ஒப்பந்தத்தின் ஒரு பகுதியாக ஒரு நிபந்தனையாக வந்தது. அந்த ஆறுமுகசாமி ஆணையம் வந்து ஐவாஷா போட்டதா, கண் துடைப்புக்காக போட்டாரா எடப்பாடி பழனிசாமி? தூத்துக்குடியில் பதிமூணு பேர் சுட்டுக் கொல்லப்பட்டதுக்கு இதே அருணா ஜெகதீசன் ஆணையத்தை போட்டாங்க, அது வந்து கண் துடைப்புக்காக போட்டதா? அதிமுக ஆட்சியில் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருந்து ஒரு நபர் ஆணையம் போட்டா அது எல்லாம் நீதியை நிலைநாட்டும் முயற்சி. மு க ஸ்டாலின் ஒரு ஒரு நபர் ஆணையம் போட்டா அது வந்து கண் துடைப்பு.
ஆஹா, சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா.
முதலமைச்சர் உண்மையாலுமே அக்கறைப்பட்டிருந்தாரு. இந்த செத்து போன நாற்பது பேர் மேலே அதுக்கு உண்மையாலுமே தண்ணீர் துளிகள் இருந்ததுன்னா சிபிஐக்கு பாத்துங்க.
இல்ல, அரசாங்கம் போட்ட ஒரு ஒரு நபர் கமிஷன் எங்களுக்கு அதில் நம்பிக்கை இல்லை அப்படி சொல்வது பொருத்தமுடைத்தது அல்ல. அதே நேரத்தில் சிபிஐ விசாரணை, இப்போ ஸ்டெர்லைட் மேட்டர் ஒரு நபர் விசாரணை கமிஷன் நடக்கும்போதே சிபிஐ விசாரணை நடத்துச்சு, ஒரு பேரலல் என்கொயரி நடந்தது. நடந்து அவங்க ரிப்போர்ட் கொடுக்கறதுக்கு ஏழு வருஷம் ஆயிடுச்சுங்க. போன வருஷம் ஜூன் மாசம் கொடுத்தாங்க. அது மெட்ராஸ் மதுரை ஹைகோர்ட்ல ஸ்டில் பெண்டிங் தான். அப்போ சிபிஐ விசாரணை கமிஷன் லேட்டா தான் வரும், எவ்வளவுதான் கொடுத்தாலும்.
கரெக்டா சொல்றானே.
விஜய் போன இடத்துல ஒரு பத்தாயிரம் பேர் தான் வந்தாங்களா? அது ஒரு முட்டுச்சந்து சார். அது அதுலயும் பாருங்க, இன்னைக்கு
இல்ல, அப்ப அவர் சொல்லும் போதே இருபத்தஞ்சாயிரம் பேர்னு சொல்லலாம் இல்லையா? ஏன்னா மற்ற ஊர்களில் கூட்டம் வர்றதையும் அவர் பார்த்திருப்பார்ல. அனுமதி கேட்கும் போது அதுல என்ன சிக்கல்? இருபதாயிரம் பேர்னு சொன்னா காவல்துறை வந்து அது கேட்ட இடத்த ஒதுக்க போறாங்க.
இவனும் ஈக்குவலா மைண்டம் பண்றானே.
போலீஸுக்கு ஐஎஸ்க்கு தெரியாதா சார் விஜய்க்கு எவ்வளவு கூட்டம் கூடும், ஒரு முன்னணி நடிகருக்கு எவ்வளவு கூட்டம் கூடுன்னு தெரியாதா? ரிமோட் ஏரியாவில ஒரு கூட்டம் போட்டிருக்கணும் சார். ஊருக்கு வெளியில பத்து கிலோமீட்டர் அந்தாண்ட போய் நீ எங்க வேணாலும் கூட்டம் போட்டுங்க அப்படின்னு ஒண்ணு சொல்லிடலாம். ஒண்ணு சொல்லிடுறேங்க, அந்த கால
சொன்னா இப்ப அனுமதி கொடுக்க மாட்டேங்குது, அரசாங்கம் பயப்படுது, காவல்துறை பயப்படுதுன்னு சொல்றீங்க. அப்புறம்
எல்லா பக்கமும் அணை கட்டுறாங்களே.
அந்த காலத்துல பாத்தீங்கன்னா பெருந்தலைவர் காமராஜர் கூட்டத்துல பாத்தீங்கன்னா அவரோட கூட்டம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் கூட்டத்துல பாம்பு உருவான திமுக அப்படின்னு கேள்விப்பட்டிருக்க சியாமனுக்கு நல்லாவே தெரியும். இப்ப அதே மாதிரி லேட்டஸ்ட் வெர்ஷன் என்னன்னா, எடப்பாடி பழனிசாமி எட்டு ஒன்பது இடத்துல பேசினாலும் தவறாம ஆம்புலன்ஸ் வரும், விஜய் பேசினாலும் ஆம்புலன்ஸ் வரும்.
லூசுரா? லூஸ் இல்லனே, மென்டலு.
தான் சம்பந்தப்பட்ட ஒரு வழக்குக்கு தானே எப்படி நீதிபதியா இருக்க முடியும்? தமிழ்நாடு அரசு பண்ண ஃபெயிலியர், போலீஸ் பண்ண ஃபெயிலியர், விஜய் பண்ண ஃபெயிலியர், ரெண்டு பேத்துக்கு சம்பந்தம் இல்லாத ஒன்றிய குன்றிய அரசு பாசிட்ட பாசக அரசு கொடுங்க, சிபிஐ கிட்ட கொடுங்க.
டேய் டேய் டேய், இந்த ஆக்ட் குடுக்குற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதடா. நீ யாருன்னு எனக்கு தெரியும். உன்னை கேப் மாதிரி இடுப்பா வெட்டி போடுறேன்.
என்னை பொறுத்த மட்டும் கரூர்ல நடந்தது எப்படி பிரிட்டிஷ் காலத்துல ஒரு ஜாலியன் வாலாபாக் படுகொலை நடந்ததோ அந்த மாதிரி ஒரு ஜாலியன் வாலாபாக் தமிழ்நாட்டில் நடந்திருக்கிறதா தான் நான் கருதுறேங்க.
கத்தாத, கத்துனா வாயில கல்ல எடுத்து அடிச்சு போடுவேன். ஓஹோ, மொத்தமா ரெண்டு பேரும் சேர்ந்து இருநூறு ரூபாய்க்கு தான் திட்டம் போட்டீங்களா? சரியான குடும்பம்னா ஏர்ல பூட்டின எருமை மாதிரி நல்ல துப்பு கெட்ட குடும்பம்.
அரசாங்கத்து மேல எந்த தவறும் இல்லைங்க, போலீஸ் மேல எந்த தவறும் இல்லைங்க, முழு தவறும் விஜய் மேல அப்படின்னு ஏதோ ஜஸ்ட் லைக் that pass பண்ணி போறாங்களே, இதைத்தான் என்னால ஏத்துக்க முடியல. இல்ல சார், முதல்ல அந்த இடத்துல கொடுத்ததே தவறு சார். இதுல போலீஸோட தவறு இருக்குது.
மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் எஸ்பி கிட்ட வந்து ரிக்வஸ்டேஷன் கொடுத்துருக்காங்க. அந்த கட்சியோட மாவட்ட தலைவர் கொடுத்துருக்காங்க. அந்த மனுவில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இருபத்தி ஏழாம் தேதி இத்தனை மணிலேருந்து இத்தனை மணி வரைக்கும் இன்னார் இந்த தலைவர் வந்து அங்கே பிரச்சாரம் பண்ணுவார், அதுக்கு மூன்று இடங்களை அவங்க கொடுத்துருக்காங்க, மூணுல ஏதாவது ஒரு இடத்த கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதன் பேரில் காவல்துறை வந்து இந்த மூன்று இடங்களையும் பார்த்துட்டு அதில் இந்த இடத்த வந்து சூஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. கொடுக்குறப்போ அவங்களுக்கு சில கண்டிஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. என்னன்னா, அந்த குறிப்பிட்ட டயத்துக்குள்ள முடிக்கணும்.
உரைக்குதா இல்லையா? நான் சொல்றது ஏதாவது உரைக்குதா இல்லையா உனக்கு?
ஒரு கிரௌடு புல்லிங்கிறது வேற. விஜய் கிரௌடு புல்லர், கிரௌடு மேனேஜரா ஒன்று, கிரௌட வந்து அவரால் கண்ட்ரோல் பண்ண முடியுமா? இந்த விஷயங்கள்ல வந்து லேக்கிங் இருக்கு. நீங்களே சொன்ன மாதிரி அது வந்து அவங்களோட அனுபவ குறைவு. பிரதமருக்கே கண்டிஷன் போட்டுதாங்க அவரோட ரோட் ஷோ நடந்துச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல்.
உண்மை.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
இந்த ஜப்பான்ல வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல அஷாஹாரா அப்படின்னு ஒருத்தர், அவர் என்ன செய்தார்னா, நான் வந்து ஒரு புது மதத்தை உண்டாக்குறேன் அப்படின்னு சொல்லி அதுக்கு வந்து யோகாசனத்தின் மூலமாக அதை செய்யறேன் அப்படின்னு ஒண்ணு உருவாக்குனாரு. அவர் பின்னால ஏராளமான இளைஞர்கள் போனாங்க. அப்போ அந்த ஜப்பான் அரசு வந்து கொஞ்ச நாள் அவரை விட்டிருந்தது. பிறகு பார்த்தா அவரை பின்பற்றுகிற இளைஞர்கள்லாம் வந்து மிக மோசமான ஆபத்தான வேலைகள்ல இறங்குனாங்க. அதுல ஒருத்தர் என்ன செய்யறாருன்னு இன்னொருத்தருக்கு தெரியாது. ரெண்டு பேரும் ஒரே மாதிரியான கடுமையான வேலையில இருப்பாங்க, ஆபத்தான வேலையில. இதெல்லாம் தெரிஞ்சு பிற்பாடு வந்து அந்த அமைப்பு வந்து தடை செய்யப்பட்டு அவருக்கு வந்து தண்டனை வழங்கப்பட்டது, அவருக்கும் அவரோட இருந்தவங்களுக்கும். இந்த மாதிரி மன அமைப்பு கொண்ட ஒருவரை இயக்கிறது யார்? இந்த வசனம் யார் எழுதி கொடுத்தது?
யாரா நீ? யாரு?
அவர் தானாக இதை செய்யவில்லை. இது அவருடைய இயல்பாக இருக்கலாம், அவர் விட்டா இப்படி செயல்பார செயல்படுவாராக இருக்கலாம். ஆனா இது அவராக இங்க வரல, யாரோ எழுதுன மொத்த ஸ்கிரிப்டுமே எழுதப்பட்டதுதான்.
யாரோ எழுதின ஸ்கிரிப்ட்,
உள்ளுக்குள்ள உறுத்தல புறம்போ அப்படின்னு உங்க மனசாட்சி உங்களை பார்த்து கேள்வி கேட்காத மிஸ்டர் பார்த்தசாரதி.
தமிழ்நாடு அமைதியாக இருக்கு, தமிழ்நாட்டை கலவர பூமியா ஆக்குங்கன்னு என்னென்னமோ முயற்சி பண்ணி பார்த்தாங்க. கடைசியாக இப்படியாக ஒரு விளம்பரம் உள்ள ஒரு மனிதரை அதுல இறக்கி இருக்கிறது வந்து யாரு? இது இன்னைக்கு உலகத்துக்கே தெரிஞ்சிருச்சு. ஏன்னா மொத்த பிஜேபி கூட்டமும் பரிவாரங்களும் சங்க பரிவாரங்களும் வந்து இறங்கி இருக்கு. எதுக்கு? இவரை காப்பாத்துறதுக்கு. ஒருத்தர் ஓப்பனா சொல்றாரு, நீங்க வந்து எங்களோட சேர்ந்துட்டா நீங்க தப்பிச்சுக்கலாம். ஏன்னா பெரிய பெரிய ஸ்கேம், சாரதா ஸ்கேம் எல்லாம் நடந்தது இல்லையா வெஸ்ட் பெங்கால்ல. அப்ப அவ்வளவு பெரிய ஊழல் செய்தவர்களே வந்து பிஜேபியில சேர்ந்து புனிதமானாங்க.
விடு மச்சான், உனக்கு நேரமே சரியில்லடா.
நேரெல்லாம் நல்லா தான் இருக்குது, சேர்க்கை சரியில்லடா.
கரூர்ல பெரும் துயரத்துல திரு விஜய் அவருடைய பரப்புரையில் ஏற்பட்ட இந்த மரணங்களுடைய எண்ணிக்கை நாற்பத்தி ஒன்றாக உயர்ந்திருக்கிறது. விபத்தை அரசியலாக்குவது யார்? விசாரணையை அரசியலாக்குவது யார்?
It's golden opportunity. உன் வெறிக்கெல்லாம் விளையாடுறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கிறா சௌரி, பின்னி பெடலடா.
ஒரே ஒரு விஷயம் நான் கேக்குறேங்க, அருணாச்சலத்தின் சேம் சைடு கோல் போறேன்னு வச்சுக்கோங்க. போன ஆட்சியில நடந்த துப்பாக்கி சூட்டை பத்தி இவ்வளவு பெரிய ரிப்போர்ட் கொடுத்தாங்க. What is the action taken report sir? எல்லாம் வந்து ப்ரொமோஷன்ல போய் ரிட்டையர் ஆயிட்டாங்க. அந்த காவல்துறை அதிகாரிகள் மேல தான் நடவடிக்கை எடுத்தாரு.
அந்த ஆணையத்தை அமைச்சது யாரு?
எடப்பாடி பழனிசாமி அமைச்சாரு.
கரெக்டா அங்கேயே துப்பிட்டானே.
இவரே வந்து நாமக்கல் ஸ்ட்ரைட்டா போய் அங்க வந்து ஒரு கூட்டத்துல பேசியிருந்தாருனால நல்ல கூட்டம் வந்து தான் இருக்கும். அந்த இடத்துல இவங்க ஏன் தயங்குறாங்க, கூட்டம் வராதுன்னு யோசிக்கிறாங்களா என்னன்னு தெரியல. அப்ப அவங்களே வந்து இந்த ரோட் ஷோவை விரும்புறாங்க. ஆர் இன் அதர் வேர்ட்ஸ் ஒரு கெத்து காட்டணும் அப்படிங்கிற ஒரு நினைப்பு இருக்கு.
ஆனா ஏற்கனவே அவிஞ்சு போய் கிடக்கு, மேற்கொண்டு எரிச்சல கிளப்பாத.
முழுக்க முழுக்க வந்து ஒரு பார்ட்டி அப்படின்னு நம்ம தவெக சொல்றோம், அவங்களுக்கு வந்து ஆர்கனைசிங் கெப்பாசிட்டி இல்லை அப்படின்ற மாதிரி நான் புரிஞ்சுக்கிறேன்.
ஆமா இல்ல சம்பந்தி சொல்றது கரெக்ட் தானே?
காரணம் என்னன்னா, வந்த கூட்டம் வந்து எதுவுமே பிரியாணிக்கோ கோழி சாப் பிரியாணி சாப்பிடணும், குவார்டர் சாப்பிடணும் அப்படி கூட்டின்னு வந்த கூட்டம்லாம் கிடையாது. நான் ஒரு சில இடத்துல போய் பார்க்கும்போது வீடு எல்லாம் பூட்டிட்டு விஜய் பார்க்கணுன்ற அந்த ஆர்வத்தோட வராங்க.
வந்துட்டியா ஐயா, வந்துட்டியா.
பொதுமக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, பொதுமக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, விஜயால விஜய் தொண்டர்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதை வந்து ஒரு சில பேர் வந்து ஒத்துக்க வந்து தவறாங்க. இந்த பிரச்சனை இன்னைக்கு இங்க சரி பண்ணல, இதை நம்ம இன்னைக்கு இங்க மாத்தல அப்படின்னா இது நாளைக்கு அடுத்து விஜய், நாளைக்கு இன்னைக்கு விஜய் விட்டுருங்க, நாளைக்கு தனுஷ் அரசியலுக்கு வராரு அப்படின்னா இந்த தப்பு தொடர்கதையா போயிடும்.
கேட்டுக்க.
இப்போ நான் ஒரு சில புகைப்படங்கள் காட்டுறேன். இது வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களோட பிரச்சாரங்க. இது வந்து குளித்தலையில் எடுத்தது. இது வந்து அதே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து இதுல அரவக்குறிச்சியில் எடுத்ததுங்க. எங்க பிரச்சனையாச்சோ அதே இடம். இப்போ இந்த மூணு இடத்துல இருக்கிற ஒரு இந்த கூட்டத்தை ஒரே நாள்ல எடப்பாடி பழனிசாமி எல்லா இடத்துலயும் போய் கூட்டிட்டே வராங்கன்னு வச்சுக்கோ. ஒரே இடத்துல சேர்த்தா என்ன ஆகும்? அங்கேயும் தள்ளுமுள்ளாவும் அங்கேயும் பிரச்சனை வரும்.
இதுக்கெல்லாம் என்ன காரணம் சொல்லுங்க?
இப்ப விஜய் அவர்களோட அந்த புரிதல் இருக்கு பாருங்க, அரசியல் புரிதல், அதுலயே தவறு இருக்கு. என்னன்னா ஒரு ஒரு சட்டமன்ற தொகுதியா போய் ஒரு பத்து பத்து நிமிஷமோ இல்ல ஒரு இருபது நிமிஷமோ ஒதுக்கி இவர் பண்ணியிருந்தாருன்னா பிரச்சனை கிடையாது. இவர் போகும்போது தலைவரோட தொண்டரும் போறாங்க. எவ்வளவுனா ஒரு ஐயாயிரம் ஏழாயிரம் பேர் போறாங்க. நான் தங்கியிருந்த அந்த விடுதியில இருந்து இவரோட அந்த கூட்டம் போட்டது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஒன்றரை ரெண்டு கிலோமீட்டர். நான் காலையில சிற்றுண்டி பார்க்க சாப்பிட போனாலும் அப்பவும் கூட்டம் இருக்கு, மதியம் போனாலும் கூட்டம் இருக்கு, சாயந்தரம் போனாலும் கூட்டம் இருக்கு. அப்ப இவ்வளவு பேர் காத்துக்கிட்டு இருக்காங்கன்னா அந்த தொண்டர்கள் கிட்ட யாருன்னா நெறி காலையிலே கூட்டம் தான்.
காலையிலேயே கூட்டம் இருந்ததா?
புகைப்படம் காட்டுறேன் பாருங்க. எனக்கு வந்து அதாவதுங்க இது வந்து முன்னாள் நம்ம போய் அங்க எடுத்த படம், முன்னாள் நைட்ல இருந்து வேலை நடக்குது. இது வந்து ஒரு சில தெருக்கள்ல வந்து மக்கள் இல்லாம விஜய் பார்க்க வந்துட்டாங்க. இது காலையில வந்த கூட்டம், இது மதியம், இது சாயந்தரமா வந்த கூட்டம். கூட்டம் ஏறிட்டே இருக்கு பாருங்க.
ஓகே, கூடுதலாயிட்டு தான் இருக்குன்றீங்க.
இந்த மாதிரி கூட்டம் கூட்டிட்டு கூட்டம் கூடுதுன்னும் போது ஒரு எவ்வளவு பேர் அங்க தாங்குவாங்க? இந்த இந்த நிலைமை நீடிச்சதுன்னா என்ன ஆகுன்ற அந்த புரிதல் இருக்கு இல்லைங்களா?
புரியல, புரிய வேண்டாம், புரிஞ்சுக்க ஆசை கூட படல.
இந்த கான்ஸ்பிரசி யாரு பண்ணதெல்லாம் இருக்கட்டும், ஒரு அரசியல் கட்சி நடத்துறவங்க அவர்களோட தொண்டர்களை பாதுகாக்கணுமா பாதுகாக்க கூடாதா? சரி, நான் அந்த கான்ஸ்பிரசி தேரி, அப்ப உங்க தொண்டர்களுக்கு விஜய் தொண்டர்களுக்கு விஜயால பாதுகாப்பு கொடுக்க முடியாதா?
எனக்கு நிறைய வேலை இருக்கு, நான் ரொம்ப பிஸி.
அந்த
காவல்துறை மனிதர்கள், நம்ம வந்து கொஞ்சமாச்சும் மனசாட்சியோட பேசணும். நான் வந்து அந்த மூணு நாள் அங்கிருந்து பார்த்ததுனால சொல்றேன். குளித்தலைக்கு அவங்களுக்கு நைட் டியூட்டி முன்னால் பதினோரு மணிக்கு தான் அந்த கூட்டம் முடியுது. அதற்கு முன்னாடி கரூர், அதுக்கு முன்னாடி முப்பெரும் விழா. அவங்க என்ன மனிதர்களா இல்ல மிஷினா? அவங்களும் மனிதர்கள் தானே. ஒரு காவல்துறை அதிகாரியால ஏங்க ஒருத்தர் விழுந்து கிடக்கும் போது மனிதாபிமானம் இல்லாம ஏறி நிக்கிறாங்க, அந்த ஆர்வத்துல பாக்குறாங்க அப்படின்னும் போது மனிதர்கள் மனிதர்கள் தள்ளி தானே நடக்குது. இது வந்து மாப் சைக்காலஜி.
இவன் ஒருத்தன் அமுக்கிற இடத்துலயே அமுக்கி கைய கலட்டிடுவான் போல் இருக்கு.
வந்து ஒரு ஒரு தோனி அவர்களோ இல்ல வந்து உங்களுக்கு ஃபுட்பால் பிளேயரோ இல்ல ஆக்டர் விஜய் அவர்களோ இல்ல ரஜினிகாந்த் அவர்களோ ஒருத்தர் வராங்கன்னா சொல்லிட்டு முந்தி அடிச்சுட்டு போயிட்டு அப்படி பார்க்கணும்னு சொல்லி அந்த அந்த விஷயம், அந்த கலாச்சாரம், அதுதான் இதுல முதல் காரணம். முதல்ல வந்து மக்களும் வந்து கொஞ்சம் சுய பரிசோதனை பண்ணிக்கணும். அந்த நிறைய பேர் இன்னைக்கு அழுகுறாங்க, குழந்தை போயிடுச்சு எது போயிடுச்சுன்னு. உண்மையான ஹீரோ தாய் தகப்பன் சொல்லி வளர்க்கணும், அதுல இருந்து வருதுங்க. அப்பதான் அந்த டிசிப்ளின் வரும்.
சரி, அது பேசுவோம். ஓகே,
நாளைக்கு பத்து லட்சம் பேர் கூடினாலும் அவங்க அவங்க நின்று அங்க இருந்து பார்த்தா இந்த பிரச்சனை இல்ல.
பொறாமையில கத்தாத. யாரு இத பார்த்து எனக்கு பொறாமை? அட போப்பா, கபி கபி மேரா தில் மே. ஐயோ, இவன் என்ன ஜென்மம், சரியான சாக்கடையா இருப்பான் போல் இருக்கே.
மூணு விஷயம் வந்து தவெக வந்து இதுல தவறு செஞ்சிருக்காங்க. ஒன்னு காலதாமதம், அது வெறும் விமர்சனம் இல்லைங்க. என்னை பொறுத்தவரை முக்கிய காரணமே அதுதான். ஒரு பொதுமக்களை ஏழு மணி நேரத்துல இருந்து பத்து மணி நேரம் நீங்க வெயில நிக்க வைக்கிறீங்க, தண்ணி இல்லாம நிக்க வைக்கிறீங்கன்னா இப்படி டயர்டா இருப்பாங்க. அவங்க போய் நீங்க இப்படி லைட்டா தள்ளிங்கன்னா போதும், வேற எதுவும் பண்ண வேணாம். மூச்சு திணறல். இது இது பத்தி இன்னும் வரல பேசல. எங்கடா ஒருத்தர் ஏன் விஜய் காலதாமதமா வராருன்னு ஒரு கூட்டத்துல அன்னைக்கே கேட்டிருந்தாங்க, இல்ல தாவாக்கா நண்பர்களே கேட்டிருந்தாங்கன்னா இன்னைக்கு பிரச்சனை கிடையாது.
டேய், உனக்கு வேணும்டா, உனக்கு இது வேணும் இன்ன வேணும், உன் புத்திய செருப்பாலேயே அடிக்கணும்டா.
ரெண்டாவது, அவர் வந்து இவ்வளவு பிரச்சனை நடந்ததுக்கு அப்புறம் கரூர்ல தங்கி இருக்கணும், அரசியல் ரீதியா அதை எதிர்கொள்ளணும். அதை எதிர்க்காம அவர் கோர்ட்டுக்கு போறாரு. கோர்ட்ல என்ன
அது சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு சொல்றாங்க. நான் திரும்பி போனார்னா அங்க வந்து அவர் கூட்டம் வந்துடும்.
இல்ல என்ன பிரச்சனை வந்துடும் சட்டம், இதுக்கு மேல என்ன பிரச்சனை வந்துட போகுது? நாற்பது பேர் உயிரிழப்புக்கு மேல என்ன பிரச்சனை வந்துட போகுது?
தப்பு பூரா நம்ம மேல வச்சுக்கிட்டு அவரு தப்புன்னு சொல்றது தப்பு சார். நாயும் அவரு பக்கத்துல இருக்கு சார்.
அப்போ இறந்தவர்கள் தவெக தொண்டர்கள் இல்ல விஜய் அவர்களோட தீவிர ரசிகர்கள், அவங்களுக்கு ஒரு பிரச்சனை போது எடப்பாடி பழனிசாமி போறதுக்கு முன்னாடியோ இல்ல ஸ்டாலின் அவர்கள் போறதுக்கு முன்னாடியோ இல்ல அதை விட முக்கியமா செந்தில் பாலாஜி போனதை விடவோ இல்ல கரூர்ல விஜயபாஸ்கர் போனதை விட யார் முதல்ல போயிருக்கணும்?
ஆமா, அவரை பார்க்க வந்தவங்க.
இவர் தான் போயிருக்கணும். இவர் போகாம இருக்கிறதுக்கு அதுக்கு இட்டு கொடுக்கறதுக்கு இவங்கெல்லாம் ஏன் சீக்கிரம் போனாங்கன்னு இது ஒரு கேள்வியா?
என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க மனசுல? நீ என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க?
செந்தில் பாலாஜி அந்த மாவட்டத்தை சேர்ந்தவர், எங்க சட்டமன்ற உறுப்பினர். நீங்க செந்தில் பாலாஜி மேல அரசியல் ரீதியா விமர்சனம் வைங்க. சீக்கிரம் போனது ஒரு தப்பு. ஆம்புலன்ஸ் எப்படி இன்னொன்னு சொல்றாங்க, ஆம்புலன்ஸ் சுத்தி சுத்தி வந்து இந்த ஆம்புலன்ஸ் சுத்தி சுத்தி வரலனா இன்னும் உயிர் சேதம் அதிகமா இருக்கும். நான் கண் எதிரில் பார்த்தவன்றனால சொல்றேன்.
சென்டிமெண்ட் ஆஃப் பண்றாங்க.
தாவேக்கால என்ன பிரச்சனைனா அந்த தொண்டர்களோட அந்த நடவடிக்கை இருக்கு பாத்தீங்களா, அது இன்னும் அரசியல் ரீதியா ஒழுங்குபடுத்தப்படணும். ஏங்க அங்க இருந்து மைக்ல சொல்றாங்க ஏறாத, டிரான்ஸ்ஃபார்மர்ல ஏறாத. என்கிட்ட இதுக்கெல்லாம் வீடியோ இருக்கு, அதுக்கு அந்த ஆடியோ எல்லாம் இருக்கு. ஏறாதன்னா ஏறுறாங்க, தாவாதன்னா தாவுறாங்க.
டிரான்ஸ்ஃபார்மர்ல டிரான்ஸ்ஃபார்மர்ல ஏறுறாங்க.
இன்னைக்கு அன்னைக்கு நடக்குது, கரூர்ல டிரான்ஸ்ஃபார்மர்ல ஏறுறாங்க, அந்த ஜெனரேட்டர் ரூம்ல போறாங்க. எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுன்னு அந்த அடிப்படை இருக்கு பாருங்க. அது
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
இன்னொன்னு, சாயந்தரத்துக்கு இது நடக்கணும். காலையில வந்து என்ன ஃபெசிலிட்டி இருக்கணுமோ அதை தான் போட்டாங்க. இரவுக்கு அதிகமான லைட்டோ இல்ல ஒரு இன்னொன்னு எல்இடி கூட வைக்கல. இப்ப நைட் ஆகுதுன்னு தெரிஞ்சு போச்சு. ஏன்னா தலைவர் வந்து நாமக்கல்லே லேட் ஆகி போச்சு. இங்க ஆறு மணி ஆயிடுச்சு, இருட்டிடுச்சுன்னு தெரியணும். ஏதோ வந்து அந்த ஜங்ஷன்ல ஒரு ஒரு கிலோமீட்டர் தள்ளி ஒரு ரெண்டு எல்இடி வச்சு இன்னைக்கு வந்து விஞ்ஞானம் வளர்ந்துச்சு. ஒரு
திரு எடப்பாடி பழனிசாமி கூட்டத்தில் அவங்க எல்இடிலாம் வச்சிருந்தாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா எட்டு மணி பத்து மணிக்கு மேல ஆயிடுச்சுன்னா அவங்க எல்இடி வச்சிருக்காங்க. அப்ப என்ன ஆகுதுன்னா அந்த பஸ்ல வரும்போது எடப்பாடி பழனிசாமி அவர்களை பாக்குறாங்க, அதுக்கப்புறம் கலைஞ்சி அந்த எல்இடி அங்க போய் நின்னு பாக்குறாங்க, நேர்ல பாத்துறாங்க. அந்த மாதிரி எந்த அரேஞ்ச்மெண்ட்டுமே பண்ணாம வெறும் ஸ்கொயரா வந்து காவல்துறையோ இல்ல வந்து அரசாங்கத்தை பிளேம் பண்றதுன்றது ஏங்க இது திருச்சியில கூட நடந்திருக்கும். நம்ம பத்திரிகையாளர்கள் இதை பத்தி தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கோம். அது என்ன ஆகுதுன்னா அந்த அந்த ஆர்வம் இருக்கு பாருங்க, இந்த லைவ்ல அப்படி டாட்டா காட்டுறது, செல்ஃபி எடுக்கிறது, அந்த மோகம் தான் அதிகமா இருக்க தவிர்த்து அங்க யாருன்னா ஒருத்தர் தண்ணி. இன்னொன்னு இவங்க எல்லாமே எப்படின்னா அவங்களுக்குள்ள ஒரு கட்டமைப்பு கிடையாது. இப்போ ஒரு பகுதி செயலர்
இல்ல, பெரும்பகுதி அவரை பார்க்கறதுக்கு வர்ற கூட்டம் தான். அவரை பார்த்துடணும், நேரா பார்த்துடணும்னு வராங்க.
ஆமா அதை வந்து விஜய் அவர்கள் என்ன தப்பு பண்ணிட்டாருன்னா அந்த வண்டிக்குள்ளேயே இருந்துகிட்டு அவர் வந்து நான் ஒரு உங்களுக்கு புகைப்படம் ஒன்று காட்டுறது பாருங்க.
இப்ப நெருக்கி வர்றாங்க.
இந்த புகைப்படத்துல விஜய் நீங்க பார்க்க முடியாது.
வண்டிக்குள்ளே இருந்தா எங்க இருந்து சொல்லுங்க.
இது நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு எழுபது அடியில இருந்து எடுக்கிறேன். விஜய் இங்கே வந்து காட்சி தந்திருந்தாருன்னா இவங்களோட ஆர்வம் இருக்கு பாருங்களேன், அது அடுத்த இருநூறு மீட்டருக்கு போயிருக்க மாட்டாங்க. இங்கேயே பார்த்துட்டு சரி விஜய் பார்த்துட்டோம், அவர் அங்க பேச தானே போறாரு, நீங்க மைக் இருக்கு கேட்டுப்பாங்க.
என்னடா அண்ணனை கொஞ்சம் கூட மதிக்க மாட்டேங்கிறீங்க?
யோ, நீ ஏன் அண்ணன் சொல்லிட்டு இருந்தேனா உன்னை ஏன் அண்ணன் சொன்னது?
இவர் இவரோட ஆயுதம் வந்து கூட்டங்க. அந்த ஆயுதத்தை வந்து இவர் அதீதமா பயன்படுத்துறதுனால வந்த விபத்து தான் இது.
நீ பண்ற அட்டூழியத்தை தட்டி கேட்க ஒருத்தன் வராமலா போயிருவான்.
அவங்க கேட்ட மூணு மூணுல ஒண்ணு தான் கொடுக்குறாங்க, மீதி ரெண்டும் இதை விட மோசம் அப்படிங்கிறது காவல்துறையினுடைய பார்வை. அப்ப ஒன்பது மணில இருந்து கூட்டம் வருது. கூட்டம் சேர்ந்ததுக்கு பிறகு கூட்டம் வெளியில போக முடியல, அவங்க உணவு சாப்பிட முடியல, தண்ணி சாப்பிட முடியல. அதை கொடுக்கிற பொறுப்பை அந்த கட்சி ஏற்க மறுக்குது.
தட்டி கேட்க வேண்டிய பொதுஜனங்களை அப்படி பொத்திட்டு போறதுனாலதான் இந்த அரசியல்வாதி இந்த ஆட்டம் ஆடுறாங்க. இது இந்த நாட்டினுடைய சாவக்கடியா.
அவர் டிக்ளேர்டு பாலிசி ஒண்ணு இருக்கு. முதல் கான்ஃபரன்ஸ்ல சொன்ன policy end justifies the means அப்படின்னு. நாங்க என்ன வேணாலும் செய்வோம், எங்களுக்கு ரிசல்ட் தான் முக்கியம் அப்படின்னு.
அதெல்லாம் சொல்லக்கூடாது, அதெல்லாம் சொல்லக்கூடாது. ஏன் சொல்றீங்க?
நீங்க சென்ட்ரல் மெரிடியனை தாண்டி ரைட் சைடுல டிராவல் பண்ணி வருவீங்க, யாரும் கேட்க முடியாது. நீங்க காவல்துறை கூட்டத்துக்காக போட்ட அனுமதியை மறுப்பது, மீறுவது அப்படிங்கிறது ஒண்ணு. சாதாரணமாக போக்குவரத்து விதிகளை மீறுவது அப்படிங்கிறது ஒண்ணு.
சரி,
இப்படி அனைத்து விதிகளையும் ஒப்பந்தங்களையும் நிபந்தனைகளையும் மீறுவதையே மீறுவதையே தொழிலாக வச்சிருக்கிறாங்க, மீறுவதையே அன்றாட வழக்கமாக வச்சிருக்கிறாங்க.
அரசியல் கட்சி கூட்டங்கள்ல விதிமீறல் நிறைய நடந்துகிட்டு தானே இருக்குன்றாங்க. விதிமீறல் இல்லாத அரசியல் கட்சி கூட்டம் எங்க இருக்கு?
புடிச்ச மாப்பிள்ள பாயிண்ட.
குறிப்பிட்ட பகுதியில அந்த மேல இருந்து மக்கள் கீழே விழுந்ததுல தான் இந்த ஸ்டாம்பேடே வந்திருக்குது. அந்த மேல தப்பிச்சு போறது, மேல போய் உட்காந்துட்டு வெயிட் தாங்க முடியாத அளவுக்கு நிறைய பேர் அங்க போய் உட்கார்றது போன்ற எந்த விஷயத்தையும் ரெகுலேட் பண்றதுக்கு அவங்க பார்ட்டி ஆளுங்கிறது யாரும் கிடையாது.
சரி, அப்ப காவல்துறையுடைய வேலை இன்னும் கூடுதலாயிடுதுல, நிர்வாகத்தினுடைய வேலை கூடுதலாயிடுதுல, அதை கவனிக்க கவனிக்க வேண்டியிருக்குமேன்னு மணிகண்டன் சொல்றாரு.
இது எல்லாம் நாங்க பாத்துக்கிறோம்னு சொல்லி அவங்க டிக்ளரேஷன் கொடுத்துட்டு தானே பெர்மிஷன் வாங்கிட்டு போயிருக்காங்க.
அப்படியா? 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 நீங்க டிவி சீரியல் ஆக்டர்ஸ் மாதிரி மூணு மூணு வாட்டி ரியாக்ட் பண்ணாதீங்க.
பொதுமக்களை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு காவல்துறைக்கு இருக்கு. இந்த குறிப்பிட்ட மக்களை பாதுகாக்கிறேன் அப்படின்னு எங்க கூட்டத்தை பார்க்க வர்றவங்களை பாதுகா நாங்கள் பாதுகாக்கிறோம் அப்படிங்கறத ஒப்பந்தம் பண்ணிட்டு தானே வந்திருக்காங்க. அதுக்கப்புறம்
ஓட்டு போடாத ஓட்டு போடாத மக்களுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் தானே. போலீஸ் நம்ம கடமையா இல்லையா சார்?
ஐயா கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க.
இல்ல, நான் தெரியாம தான் கேக்குறேன், நீங்க எல்லாம் பைத்தியமா?
ஏன் மணிகண்டன் அவ்வளவு பதறீங்க? எதுக்காக? உங்களுக்கு என்ன அவசரம்? உங்களுக்கு என்ன அவசியம்? இப்ப குறுக்கிட வேண்டிய அவசியம் உங்களுக்கு என்ன? உங்களுக்கு குறுக்கிட வேண்டிய அவசியம் என்ன மணிகண்டன்?
சரி, அவர் நிறைவு செய்யட்டும், அப்புறம் உங்ககிட்ட வரேன்.
அவரை முரணிப்படுத்துவது ஒழுங்குபடுத்துவது போலீஸோட கடமை இல்லையா?
போலீஸ் பத்தி பேசிட்டு இருக்காரு, அவர் கடமை இல்லைன்னு சொல்லலையா? அவர் அவர் பேசிட்டு அவர் பேசுறது ஒவ்வொருத்தரா பேசுறது முதல் சுற்று தானே.
காவல்துறையோடு போடக்கூடிய ஒப்பந்தங்களை, நீதிமன்றத்தோடு போடக்கூடிய ஒப்பந்தங்களை மீறுவதையே மீறுவதையே அன்றாட மீறுவதையே அன்றாட வழக்கமாக வைத்திருக்கிறவர்கள் இப்படிதான் இருப்பாங்க. அவங்களுக்கு அவங்களுக்கு இப்படிதான் ஆதரவும் கொடுப்பாரு அவரு.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சேன்.
அது இருக்கட்டும். சிபிஐ விசாரணைக்கு போகும்போது ஒரு நபர் கமிஷன்
வர வர மணிகண்டன் முதல் சுற்று முடிக்கட்டும். வர உங்ககிட்ட திருப்பி வரல பேச.
இவர் பேசும்போது பேச விடக்கூடாதுன்னு என்ன அசைன்மெண்ட் இருக்கா உங்களுக்கு?
வர வர திரு மணிகண்டன்
அந்த நோக்கத்தோட வந்திருக்கீங்களா நீங்க? டிவி கேயா என்ன?
கரெக்டா கட்டுவிட்டா?
இல்ல, பேச விடக்கூடாதுன்ற நோக்கத்தோட வந்திருக்கீங்களா?
சரி, ஒரு தடவை பேசலாம். வர வர
நீங்க பேசும்போது யாராவது குறுக்க வந்தாங்களா? நீங்க பேசும்போது யாராவது
அவர் பேசுற கருத்துல இருக்க முரணை நீங்க சொல்லுங்க, அப்புறம் பேசுங்க. உங்க உங்க
வந்தாலே இப்படிதான் இருக்கும் அப்படின்னு ஏன் எஸ்டாப்ளிஷ் பண்றீங்க?
அப்பா அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லையே.
ஜெயலலிதா மரணத்துக்காக ஒரு ஒரு நபர் கமிஷன், ஆறுமுகசாமி கமிஷன் போட்டாங்க. ஒரு ஒப்பந்தம், அது ஒரு ஒப்பந்தம், ஒரு இணைப்பு ஒப்பந்தத்தின் ஒரு பகுதியாக ஒரு நிபந்தனையாக வந்தது. அந்த ஆறுமுகசாமி ஆணையம் வந்து ஐவாஷா போட்டதா, கண் துடைப்புக்காக போட்டாரா எடப்பாடி பழனிசாமி? தூத்துக்குடியில பதிமூணு பேர் சுட்டுக் கொல்லப்பட்டதுக்கு இதே அருணா ஜெகதீசன் ஆணையத்தை போட்டாங்க. அது வந்து கண் துடைப்புக்காக போட்டதா? அதிமுக ஆட்சியில் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருந்து ஒரு நபர் ஆணையம் போட்டா அது எல்லாம் நீதியை நிலைநாட்டும் முயற்சி. மு க ஸ்டாலின் ஒரு ஒரு நபர் ஆணையம் போட்டா அது வந்து கண் துடைப்பு. இதுதான் அரசியல்.
இங்க பாருங்க, வாழ்க்கைன்னா சில அடிகள் விழத்தா தெரியும்.
இதே பிரச்சனையில அன்று இரவு யாராவது ஏதாவது பேசுனாங்களா? பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கறத தவிர எந்த அரசியல் தலைவரும் யாரையும் குறை சொல்லல, எந்த விமர்சனமும் வைக்கல. ஆனால் அடுத்த நாள் காலையிலிருந்து அடுத்த நாள் காலையிலிருந்து நாங்கள் யாரையும் குற்றம் சொல்ல விரும்பவில்லை, ஆனால் காவல்துறை செய்தது தவறு. நாங்கள் யாரையும் குற்றம் செய்ய விரும்ப குற்றம் சொல்ல விரும்பவில்லை, காவல்துறை அந்த இடத்துல பெர்மிஷன் கொடுத்திருக்க கூடாது. நாங்கள் யாரையும் குற்றம் சொல்ல விரும்பவில்லை, காவல்துறை எண்ணிக்கையை அதிகப்படுத்தியிருக்க வேண்டும் அப்படின்னு அவ்வளவு பேரும் அரசியல் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா என்ன சொல்றது, நாங்கள் அரசியல் செய்யவில்லை.
என்ன கண்ணெல்லாம் கலங்கி இருக்கு?
குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தை அரசியல் ரீதியாக எதிர்க்கக்கூடிய கட்சிகளை சேர்ந்தவர்கள்.
அவன் கிடக்குறான்டா மயிராண்டி.
போலீஸ் பெட்டாலியன் ஐநூறு பேர் இருந்தாங்க.
சரி,
எவ்வளவு பேர் அந்த கிரவுட் கண்ட்ரோலிங் எவ்வளவு பேர் இருந்தாங்க?
பட்டாலியன் இல்ல, பட்டாலியன் அழைச்சிருக்கலாம் சொல்றாரு.
இல்ல ஐநூறு பேர்,
போலீஸ் தான் அங்க இருந்து.
லூசுரா? லூஸ் இல்லனே, மென்டலு.
பத்தாயிரம் பேர் இருக்கக்கூடிய இடத்துல முப்பதாயிரம் பேர் வந்தா அதை தடுப்பதற்கு முதல்ல அதிகாரம் இருப்பது போலீஸ் தான்.
சரி,
இந்த இடத்துக்கு பத்தாயிரத்துக்கு மேல வர முடியாது, நீங்க அதனால வர. ஆனா அதே விஜய் எப்ப பார்த்தாலும் அதை தான் சொல்லிட்டு இருக்கா, அப்படி எனக்கு நீங்க சின்ன இடத்தை தரீங்க, சின்ன இடத்தை தரீங்க, எனக்கு பெரிய இடத்தை கொடுங்கன்னு. அது ஏன் நீங்க கொடுக்க மாட்டேன்றீங்க?
கரூரை பொறுத்த வரைக்கும் மார்ச் மாதத்துக்கு முன்னாடி ஒரு நிலைமை, மார்ச்சுக்கு பிறகு ஒரு நிலைமை. என்னன்னா, மார்ச் மாதத்துக்கு முன்னாடி வெவ்வேறு இடங்கள் கொடுத்திருந்தாங்க. மார்ச் மாதத்துல அனைத்து கட்சிகளும் கூடி இனிமேல் பரப்புரை செய்வது அல்லது பொது நிகழ்ச்சிகள் நடத்துவதுனா குறிப்பிட்ட இடங்களை தான் பயன்படுத்தணும்னு ஒரு தீர்மானத்துக்கு வராங்க.
சூப்பர்.
எல்லா கட்சிகளும் சேர்ந்து கார்பரேஷன் அதன் அடிப்படையில் இந்த இடம் இருக்கு, இதுல வாங்கன்னு சொல்றாங்க.
அப்புறம் வெரி குட் வெரி குட். அப்ப போலீஸ்
சாரி,
என்ன சாரி பாவட அன்றாரு.
இந்த இந்த இடம் பத்தாயிரம் பேர் தான் இருக்குன்றது டிசைட் பண்ணுது.
சரி,
அப்ப அங்க ஏன் முப்பதாயிரம் பேரை விட்டீங்க? ஒரு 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 நட்சத்திரத்துக்கு இந்த மாதிரி கூட்டம் வரும்போது அந்த நட்சத்திரம் கேட்கக்கூடிய இல்ல இல்ல அந்த நட்சத்திரம் கேட்கக்கூடிய பெரிய இடத்தை கொடுங்களேன்.
ஏடிஜிபியும் எஃப்ஐஆர் ஒரு தகவல் சொல்றாங்க ஸ்ரீராம். அவரை ஒரு இடத்துல இங்கே நின்று பேசுங்கன்னு சொன்னதை அவர் கேட்கல அப்படிங்கிறார். இல்ல சார், போலீஸ் சொல்லி கேட்கலன்றாங்க.
அந்த
ஆமாண்ணா, அவன் சொல்றது உண்மைதானா?
அந்த பாயிண்ட்டுக்கான அந்த பாயிண்ட் அந்த ஏடிஜிபியோ அந்த அந்த போலீஸ் மேல தான் சார் வரும்.
இல்ல பத்தாயிரம் பேர் நாங்க சார் இல்ல சார், பர்மிஷன் கேட்கும்போது பத்தாயிரம் சொல்றாங்க.
Whether they like it or not.
இல்ல இல்ல பர்மிஷன் கேட்கும்போது பத்தாயிரம் வராங்க.
அவங்களுடைய அவங்களுடைய பணி பணி மிகவும் கடினமான பணி.
சரி சரி,
ஆனா அவர்கள் மேல் தான் வந்து விழ போகுது. இன்னைக்கு இன்னைக்கு எல்லாரும் நம்ம உட்கார்ந்து யாரை பிளேம் பண்றோம்?
கோட்டீஸ்வரர் என்ன சொல்றாரு? இல்ல கோட்டீஸ்வரர் என்ன சொல்றாரு?
அவங்கள தானே பிளேம் பண்றோம்.
அங்க வந்து இருந்த கூட்டம் மட்டும் இல்ல, ஏற்கனவே முன்னாடி பாயிண்ட்ல இருந்து சேர்ந்து வர்றாங்க.
Correct sir.
ஆ, அப்ப என்ன பண்ண முடியாது?
பேரிகேட் போடுங்க சார். இந்த இடத்துக்கு மேல இல்லன்னு பேரிகேட் போடுங்க சார்.
அவு அவுன்னா அது எப்படா முடியும்?
ராணுவத்தையே எடுத்துட்டு வந்து நிறுத்தினாலும் நான் நாளைக்கு சொல்றேன், ஆயிரம் ராணுவ போலீஸை போட்டுட்டு இப்படி டிரான்ஸ்ஃபார்மர் மேல ஏறிட்டு இல்ல இல்ல இருங்க இருங்க சார் சார் உங்களுக்கு விஜய் வந்து கூட்டணி சார் இருங்க இருங்க சார் இரு நான் முப்பது இரு சார் இருங்க சார் இருங்க சார் சார் ஒரு நிமிஷம் சார் இரு சார் நான் நண்பர் ஸ்ரீராம் வந்து இல்ல இல்ல இருங்க நான் பிஜேபி பத்தி பேசுறேன் சார்.
எங்க இத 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 வந்து இத மிச்ச இத வந்து மிச்ச இத மிச்ச கவர்மெண்ட் ஆடுற போது இந்த எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தா நீங்க ஏத்துப்பீங்களா? இத பாஜக ஆளும் மாநிலத்துல இந்த இந்த எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தா ஏத்துப்பீங்களா? அப்ப வந்து பேசுறவங்க இங்க ஏன் ப்ரொடெக்ட் பண்றீங்க? இங்க ஒத்துக்கோங்க. இல்ல இதே இல்ல இதே கோட்டீஸ்வரன் கர்நாடகாலயோ இல்ல மத்திய பிரதேஷ்லயோ இல்ல இல்ல குஜராத்லயோ நடந்திருந்தா இந்த கோட்டீஸ்வரன் என்ன பேசியிருப்பாரு?
மணிப்பூர்ல வச்சு கிழி கிழி கிழிச்சவன் தான் இந்த கோட்டீஸ்வரன் பிஜேபி. ஆ பிஜேபி மணிப்பூர்ல வாய் மூடிக்கிட்டு இருந்தப்ப கிழி கிழி கிழிச்சவன்.
அதான் என் பாயிண்ட்.
நான் என் வேலையை செய்யறேன்.
இரு, உன்னை வச்சுக்கிறேன்.
திமுக சூழ்ச்சி பண்ணுதுங்க. திமுக சரியில்லை, போலீஸ் சரியில்லை. அந்த மக்களை பாதுகாக்க வேண்டிய தார்மீக கடு உறுதியான அந்த முடிவு விஜய்க்கு இருக்கா இல்லையா? நாளைக்கு நான் என் வீட்டில் நிகழ்ச்சி நடத்துறேன், நூறு பேர் என் வீடு கொல்லுனா ஏங்க ஏங்க எங்க ஏங்க ஏன் சார் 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 இரு இரு சார் இரு இரு
எங்க தார்மீகம்லாம் இல்லைங்க. இன்னைக்கு யார்கிட்ட பவர் இருக்கு? யார்கிட்ட இன்னைக்கு பவர் இருக்கு? அவங்க தாங்க பார்க்கணும். தார்மீகம் வச்சு வச்சு இருக்க முடியாது. இங்க மக்களுடைய மக்களுடைய பாதுகாவலர் கவர்மெண்ட்.
சார் இருக்கிறாங்க சார் சார் இல்ல கரெக்ட்.
ஒரு சிஎம் இருக்காங்க, மினிஸ்டர் இருக்காங்க, அவங்க தான் பார்க்கணும்.
நான் என்ன சொல்றேன்னா ஃபர்ஸ்ட் விஜய், ஏன்னா கிளம்புனது லேட்டு, வந்தது லேட்டு, எப்பயுமே லேட்டு, கூட்டத்தை கட்டுப்படுத்துறதுக்கு ஆள் சார் நாற்பத்தி ஒரு பேர் இரு இரு சார் நான் நான்
அது மக்கள் பார்த்துப்பாங்க. மக்கள் உயிரை காப்பாற்ற கவர்மெண்டோட ரூல். அது மக்கள் பார்த்துப்பாங்க.
சரி
லேட்டா வராரா
கேட்கறது சார்
ஸ்ரீராம் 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 இல்ல நீங்க சொல்ற
லேட்டா வரலையான்னு. ஆனா உயிர் காப்பாற்ற
இரு
ஒரே ஒரே
கவர்மெண்டோட வேலை.
சார் இரு
உங்களை பாக்குறதுக்கு எப்படி இருக்கு தெரியுமா? எப்படி இருக்கு? ரொம்ப கேவலமா இருக்கு.
நம்ம தார்மீகம்லாம் பேசுறதுனால ஒரு தார்மீகம் பத்தி சொல்றேன்.
சார் சார் முப்பது
இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கும் பொறுப்பு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். இதுல ஒரு விஷயம் என்னன்னா, திருவாரூர்ல அவர் வந்து என்னை பார்த்து பயந்துட்டீங்களா அப்படின்னு கேட்கிறாரு.
ஆமா
கேட்கிறாரா? வேற இடங்கள்ல எனக்கு கண்டிஷன் போடு, பிரைம் மினிஸ்டருக்கு ஹோம் மினிஸ்டருக்கு கண்டிஷன் போடுவீங்களா கேட்கிறாரா? அன்னைக்கெல்லாம் ஸ்ரீராம் குறைஞ்சபட்சம் என்ன சொல்றாரு? இது தப்பு திரு விஜய், தவெக அப்படி பேசக்கூடாது, ஒரு ஒழுங்கு வேணும். நம்ம சொல்லியிருக்கிறோமா?
என்ன கூப்பிட்டு தான் நிச்சயமா பேசுறேன்.
இல்ல இல்ல
எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்ல.
ஏதாவது இடத்துல நீங்க பேசாத இடமா, நீங்க எங்க பேசல?
எனக்கு ஒண்ணு தாவேக்கா
வாய மல்லக்க போட்டு உலக்கையில நெல்லு குத்தல எங்க உலக்க
எது வாயில நெல்லு குத்த போறியா?
திரு ஸ்ரீராம், திருச்சியில எங்களோட செய்தியாளர் வெற்றி தாய் குழந்தையோட வந்த தாய்மார்கிட்ட பேட்டி எடுக்கிறார். வர வேண்டாம்னு சொல்றாங்களே, குழந்தைக்கு பாதுகாப்பு இல்லையமா, ஏமா அழைச்சிட்டு வரீங்கன்னு. இது எப்படி நீங்க சொல்லலாம்? மற்ற கட்சிக்கெல்லாம் சொல்லுவீங்களா? இந்த விபத்து இந்த தவற வந்துடக்கூடாதுன்னு நம்ம சொல்றோம் இல்லையா? அந்த அக்கறை என்பதே வேற பார்த்தா
என்ன? கூறு கட்டத்தனமா என்கிட்ட வந்து மோதுறீங்க?
ஜென்ராம் சார் சொன்னார்ல, அந்த ஸ்டார்டம் தான் சார் பிரச்சனை. இந்த ஸ்டார்டம் வந்து
ஸ்டார்டம் அவருக்கு எப்பவே இருக்கு. அதுக்கேத்த மாதிரி நீங்க ஏன் காவல்துறை
கரூர்லயே கரூர்லயே விஜய் வந்து முன்னாள் நைட் வந்து தங்கிட்டு நாலு சட்டமன்ற தொகுதியிலும் ஒரு ஒரு மணி நேரம் பிரச்சாரம் பண்ணிருந்தா இது வந்திருக்காது. ஆனா அவர் இது விரும்புறாரு, எல்லாத்தையும் ஒரே இடத்துல சேர்க்கிறாரு. அதுதான் பிரச்சனை. இருநூத்தி பத்து நாலு தொகுதியில இவர் தனித்தனியா போய் இந்த மாதிரி பிரச்சாரம் பண்ணாருன்னா பிரச்சனை இருக்காது.
நான் உன்னை அப்ப இருந்து கவனிச்சிட்டு இருக்கிறேன், உன் அட்டகாசம் தாங்க முடியல. ஒரு ஜான் இருந்துட்டு இவ்வளவு நீ பண்ற, என்ன அவ்வளவு அல்பமா நீ நினைச்சிடாத.
ஆனா அங்க மாவட்ட செயலாளர் ஒருத்தர் இருந்து அவர் தான் புகார் இது கொடுத்திருக்காரு, மனு கொடுத்திருக்காரு. அப்ப அவருக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி, அவருக்கு கீழே அடுத்த ரேங்க்ல இருக்கிறவங்க ஒவ்வொரு ஏரியால இருக்கிறவங்க அவர் ஆர்கனைஸ் பண்ணி இந்த இடத்துல இந்த இடத்துல நீங்க இருக்கணும், உங்க ஏரியால இருந்து வரக்கூடியவங்க நீங்க இந்த இடத்துல வச்சு பாத்துக்கணும், அவங்களுக்கு தேவையான தண்ணியை கொடுக்கணும், உணவு கொடுக்கணும், இந்த இடத்துல இருந்து எந்த பிரச்சனையும் நடக்கக்கூடாது, மரத்துல ஏறாம நீங்க பாத்துக்கணும், டிரான்ஸ்ஃபார்மர் ஏறாம பாத்துக்கணும்னு சொல்லி அவர் தானே டெபியூட் பண்ணி அது ஒழுங்கா நடக்குதான்னு பார்க்கணும்.
ஐயோ, இவங்கிட்ட வாய் கொடுத்தோம்னா அவ்வளவுதான்.
அது பார்க்காம இருந்துட்டு அவர் வந்து அனுமதி மட்டும் கேட்டு
அதுக்கான பயிற்சி இல்லாத அல்லது அனுபவம் இல்லாத ஒருத்தங்க இப்பதான் களத்துக்கு தேர்தல்
இதுல வந்து அனுபவமே இது சாதாரண விஷயம். நம்ம இது வந்து இதுக்குன்னு தனியா ஒரு ட்ரைனிங்ல எடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது.
இது தர்மமாடா ஜிம்பலக்கடி பம்பா.
ஒரு கட்சின்னு ஆரம்பிச்சு ரெண்டு வருஷம் ஆச்சு. அதுக்கப்புறம் முதல்ல தலைமை தலைமை வந்து அவங்க வராங்கன்னா அவங்க வண்டிக்கு முன்னாடி ஐநூறு பேர்ல இருந்து ஐயாயிரம் பேர் மூவ் பண்றாங்க. அதை அவங்க அலோவ் பண்ணலாம். அதனால அவங்க எப்படி மூவ் பண்றாங்கன்னா இன்ச் பை இன்ச் இன்ச்சா மூவ் பண்றாங்க. வண்டியை போகவே விடல. ஆனா பாக்கல
அது அவரு தொடக்கத்துல காவல்துறைக்கு நன்றி கூட சொன்னார் திரு விஜய், என்ன வந்து இங்க கொண்டு வந்து விட்டதே காவல்துறை தான். அது உள்ள
அது வந்து
என்ன பண்ணிருக்கணும்னா அவர் ஏர்போர்ட்ல இருந்து எஸ்கார்ட் பைலட் போட்டு சரணா எந்த இடத்துக்கு வருமோ அந்த பாயிண்ட்டுக்கு வந்து அங்க பேசிட்டு அதை முடிச்சுட்டு அடுத்த இடத்துக்கு போயிருக்கணும். ஆனா ஒரு கூட்டத்தை திரட்டி கூடவே வச்சுக்கிட்டு இன்ச் பை இன்ச்சா மூவ் பண்ணி போய் அப்புறம் போய் இங்க பண்றதுக்கு வந்து என்ன ஆகுது, அதோட விளைவு.
டேய், நீ நல்லா இருக்க மாட்டடா, நல்லாவே இருக்க மாட்டடா, நாசமா போனவன்.
பொதுமக்களுக்கு நான் என்ன சொல்றேன்னா, அவர் ஒரு நடிகர், இன்னைக்கு தான் அரசியல் தலைவர், அவர் பார்க்கிற ஆர்வம் எல்லாருக்கும் இருக்கும், குழந்தைகளுக்கு நிச்சயமா இருக்கும், இளைஞர்களுக்கு இருக்கும், இளைஞர்களுக்கு இருக்கும். ஆனால் நீங்க இருந்தா தான் உங்க உயிரை காப்பாத்துறாதான் உங்க குடும்பத்தை பார்க்க முடியும்.
டேய் டேய், என்கிட்ட சீரியஸா பேசாங்கடா, அப்புறம் எனக்கே சிரிப்பு வந்துரும்.
கரூர்ல நாற்பத்தோரு பேர் படுகொலை செய்யப்பட்டதற்கு காரணமான நடிகர் விஜய் எங்கேயாவது அந்த சம்பவம் குறித்து அழுதோ வருத்து வருந்தியோ எங்கேயாவது தமிழ்நாட்டு மக்கள் ஏதாவது காணொலி பார்த்திருக்கீங்களா? பார்த்திருக்கவே முடியாது, வாய்ப்பே கிடையாது. ஆனா நடிகர் விஜய் ஸ்மைல் பண்ணி செல்ஃபி எடுத்ததை பாக்குறீங்களா? பாருங்க. அந்த கரூர்ல அங்க சில மணி நேரத்துல அங்க மரணம் அந்த சம்பவம் நடக்கிறப்ப அங்க இருந்து எஸ்கேப் ஆகி அவரு தனி விமானம் மூலியமா சென்னை விமான நிலையத்துக்கு வராரு. இங்க விமான நிலையத்துக்கு வந்த உடனேயே அவரு அந்த விமான நிலையத்துல இருக்கக்கூடிய ஊழியர்கள் கிட்ட, இங்க பாருங்க, தொண்ணூறுகள்ல நடிகை சங்கவி கூட டூயட் பாடுறப்ப ஸ்மைல் பண்ணுவார் பாருங்க, அந்த ஸ்மைல் அப்படியே பிசு, அதாவது கொஞ்சம் கூட பிசுறு இல்லாம அவர் பண்ணிருக்காரு பாருங்க.
நாசமா போனவன்.
நாற்பத்தோரு பேர் பலியானதுக்கு யாருக்குமே பொறுப்பு இல்லைன்னு அப்படி போயிட முடியுமா? அது எங்க ஃபிக்ஸ் ஆக வேண்டியிருக்கும்?
நாற்பத்தோரு பேர் பலியானதுக்கு நம்ம எல்லாரும் தாங்க பொறுப்பு, நம்ம எல்லாரும் தான் பொறுப்பு. விஜய்
முதன்மை பொறுப்புன்னா நான் அதை மறுக்கவே இல்லை. நான் நேற்றுக்கே அதை சொன்னேன், எல்லோருடைய பொறுப்பும் இருக்குங்கிறதா அதை பார்க்க வேண்டியிருக்கு. முதன்மை பொறுப்பு எங்க?
மக்களுக்கு பொறுப்பு இருக்கு. அவங்க ஏன் குழந்தைகளை எல்லாம் கூட்டிட்டு போறாங்கன்னு உண்மையிலே எனக்கு புரியல. வெறுமனே ஸ்டாரை பாக்குறதுல என்னங்க இருக்கு?
ரொம்ப வாடுறானே.
தவெக வந்து இன்னும் கரூர்ல களத்துக்கு போல. அதனால மற்ற கட்சிக்காரர்களோ செல்வந்தர்களோ இல்ல தொழிலதிபர்களோ அந்த குடும்பத்தை ஒவ்வொருத்தரும் தத்தெடுத்து அதே மாதிரி ஆஸ்பத்திரியில் அடிபட்டு இன்னும் நாற்பது பேர்
விஜய் சொல்லியிருக்காரு இருபது லட்சம் கொடுக்கும் என்ன எண்ணுகிறேன் அப்படின்னு சொல்லி.
இல்ல என்னட்டோ என்னாம போட்டோம். அவர் வந்து கோர்ட்டுக்கு போயிருக்காரு, மக்களை போய் சந்திக்காம. அவர் போலனாலும் அட்லீஸ்ட் புஸ்ஸி ஆனந்த் அமைச்சிருக்கலாம், இல்ல ஆதவர்ஜுனா யாரோ ஒருத்தர் ஒரு பத்து பேர் அமைச்சிட்டு அந்த ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆயிருக்கவங்களுக்காச்சு ஒரு ஒரு பேஷண்ட்டுக்கு ரெண்டு அட்டெண்டர் போட்டு தாவேக்கால இருந்து போய் அட்மிட் பண்ணி அவங்களுக்கு ஏதோ பிரெட் வாங்கி கொடுக்குறது இல்ல ஒரு பிளாங்கெட் வாங்கி கொடுக்குறது ஏதோ ஒரு உதவி பண்ணணும். அந்த மாதிரி இதுக்கு அடுத்தது, அதாவது இதுல அரசியல் அதிகமா பேசுறதை விடவோ அதுக்கு அடுத்த தேவை என்னன்றது பண்ணோம். விஜய் அவர்கள் வந்து தயவு செய்து இந்த ஸ்டார் உடைக்கிறதுக்கு அவரே வியூகங்கள் அமைக்கணும். இல்லன்னா இது அவரோட தொண்டர்களை பாதிக்கும்.
கூறு கேட்டவனே காதுல என்ன வச்சிருக்க? உன்னை தான் கேக்குறேன்.
அண்ணாமலை அவர்கள் இல்ல ஸ்ரீராம் சார் பிஜேபில ஒரு சிலருக்கு விஜய் மேல ஒரு திடீர் பாசம் அதிகமா வாழ்த்துக்கள்.
எனக்கு பாசம் சும்மா நீங்க சர்டிபிகேட் கொடுக்காதீங்க.
வாழ்த்துக்கள்.
இந்த மாதிரிலாம் பப்ளிக் பிளேஸ்ல அசிங்கப்படுத்த கூடாது.
செப்டம்பர் பதினேழாம் தேதி கரூர்ல நடந்த அந்த முப்பெரும் விழால முப்பெரும் விழால நாற்காலியோட உணவும் குடிநீரும் வச்சதை இவங்க அவ்வளவு தூரம் கிண்டல் பண்ணாங்க. ஆக ஒழுங்கா கூட்டம் நடத்துறது உங்களுக்கு கேலிக்குரியதாக மாறிடுது. இந்த மனநிலை, இந்த அணுகுமுறை, கூட்டம் சேர்ந்த உடனே வரக்கூடிய ஒரு ஆணவம், ஏற்கனவே இருக்கிற ஸ்டார்டம் எல்லாம் தான் இது போன்ற பிரச்சனைகளுக்கு அடிப்படை காரணமாக இருக்கு.
ராசா. ஆனா இன்னைக்கு இவனை கொன்னுட்டேன், இவனை கொளுத்திட்டேன் இன்னைக்கு. ஏய், உன்னை போதைக்காம விட மாட்டேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.